Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான உளமார்ந்த வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு தரும். தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான நற்பலன்களை தரும் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. மேலும் 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியனும், 16ஆம் இடத்துல புதன் பகவானும் இருக்கிறார்கள். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அனுபவமிக்க நபர்களுடைய மதிப்புமிக்க யோசனைகளை கேட்டு நடக்கும்போது வேற லெவல் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு காரிய வெற்றிகள் வேற லெவலில் இருக்கிறதுனால நீங்க நிறைய காரியங்களை இன்னைக்கு செய்யலாம் நண்பர்களே. எந்த விதமான சுணக்கமும் காட்ட தேவையில்லைங்க. உங்க காரியங்கள் எல்லாமே சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சில காஸ்ட்லியான விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே மன சந்தோஷம், மன நிறைவு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மற்றவங்க இந்த காரியத்தெல்லாம் செய்யும் பொழுது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படக்கூடிய சில பெரிய பெரிய காரியங்களை, பெரிய பெரிய செயல்பாடுகள் எல்லாம் நீங்கள் அசால்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இன்றைய தினம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களால் வந்து எந்த இவ்வளவு காரியங்கள் வந்து முயற்சிக்க முடியுமோ அவ்வளோ காரியங்களை முயற்சித்து முடிக்க முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்கள் மற்றவங்களை உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய செயல்பாடுகளை பயன்படுத்தி அசத்த முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வந்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்ற முயற்சியில ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இறங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்களது உடல் ஆரோக்கியம் பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லைங்க. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் வருகை தரதன் மூலமாக பல நிதி சிக்கலிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு உங்களது காரியங்களில் ஈடுபடுவது மட்டுமே இன்றைய தினம் பிரதானமாக இருக்க வேண்டும் நண்பர்களே. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. சந்தோஷமான அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லா உதவிகளுமே தாராளமாக கிடைக்கலாங்க. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லா உதவிகளும் எக்ஸ்பெக்ட் பண்ண நபர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் சில காரியங்கள் உதவிகள் லேட்டாக கிடைக்கலாம், காலதாமதமாக கிடைக்கலாம். அதனால நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் முயற்சித்து பாருங்கள், நிறைய காரியங்களை செய்யலாம் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதலான பணிச்சுமை எல்லாம் குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்னும் அது மூலமாகவும் சந்தோஷமும் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு பொருளாதாரம் உயரக்கூடிய வகையில் நல்ல தனலாபம் கிடைக்கும் நண்பர்களே. எனவே உங்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகள் முகத்துல புன்னகை பூ பூக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில விஐபிகளுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமும் சந்தோஷம் உண்டுங்க. சில குடும்ப உறுப்பினர்கள் வழியில உங்களுக்கு சில சுப செலவுகள் இன்றைய தினம் ஏற்படுறதுனால சந்தோஷமாக உங்களுக்கு செலவுகளை செய்து அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உருவாகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அதிகமான ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் விவகாரத்தில் உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா அது சிக்கல்களை உங்களுக்கு கொண்டு வந்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே காதல் வாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் எந்த விதமான சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாதுங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. உங்களுடைய புத்திசாலித்தனம் இன்னைக்கு சூப்பராகவே இருக்கு நண்பர்களே. அதை நீங்கள் சக்தியை பயனுள்ள வகையில் தான் செலவு பண்ணணும். உங்க அறிவு கூர்மையையும் உங்களுடைய கூடுதல் சக்தியையும் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தி நிறைய காரியங்களில் ஈடுபடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் அது உங்களுக்கு நல்ல ஒரு டைவர்ஷனாக அமையும் நண்பர்களே. தொழிலில் இப்பொழுது சில முக்கியமான வேலைகளை முடிப்பதற்கு உங்களுடைய புத்தி கூர்மை இன்றைய தினம் புதிய புதிய ஐடியாக்களை தரும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் நிறைய ஐடியாக்களை மனசுல உதயமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே காரியங்களில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம். எனவே பயணங்களை மேற்கொள்ளும் போது முடிந்த அளவுக்கு அது தேவையா, அதை எப்படி தவிர்ப்பது, அந்த மாதிரியெல்லாம் நீங்க சிந்தனைகளை மனசுல வச்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் குடும்பத்தோட நீங்க அதிகமான நேரத்தை செலவிடலாம் நண்பர்களே. ஆனா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளும் போது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். உங்களுக்கு போதுமான நேரம் குடும்பத்திற்காக ஒதுக்க முடியாத சூழல் ஏற்படுறதுனால சின்ன சின்ன மன வருத்தங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்படலாம் நண்பர்களே. அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி குடும்ப உறுப்பினர்களுடன் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நீங்கள் நேர மேலாண்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில தேவைகள் உங்களுடைய தேவைகளை உங்க வாழ்க்கை துணையை நிராகரிக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம் நண்பர்களே. அதனால நீங்கள் கோபப்படக்கூடாது. கோபம் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் காட்டக்கூடாது. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் கோபப்படாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் டைவர்ட் பண்ணுங்க உங்க மனசை. அதன் மூலமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நல்ல வகையில் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க காரியங்களில் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். வெற்றிகரமான ஒரு நாளுக்கு அனுபவமிக்க ஆலோசனைகள் இன்றைய தினம் சிறப்பாக கை கொடுக்கும். இன்றைய தினம் தங்க நகைகள் போன்ற விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல ஒரு அனுபவம் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஆசானாக அமையும் நண்பர்களே. எனவே அனுபவசாலிகளை கூட வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது அவர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள். பெரிய காரியங்களை ஈஸியாக முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் இரண்டு கலரை யூஸ் பண்ணலாங்க. முதலாவதாக நீங்கள் ஆரஞ்சு கலரையும் இரண்டாவதாக கோல்டு கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 6 யூஸ் பண்ணிக்கோங்க. 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சில உதவிகள் இழுபறியாக கொஞ்சம் தாமதமாக கிடைக்கலாம். அதனால வருத்தப்பட தேவையில்லைங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு கூடிய பணிச்சுமை குறையும். அதனால நிம்மதி பெருகும் நாள் இன்றைய தினம். உதவிகள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. கோவப்பட்டு நீங்கள் நிறைய வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் அமைதியாக இருந்தால் இன்றைய தினம் சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் வழியில சில சுப செலவுகள் ஏற்படும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியான செலவாக அமையும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். கோபத்தினால வார்த்தைகளை மட்டும் கொட்டிவிட வேண்டாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பிரபலமான சில விஐபிகளுடைய அறிமுகங்கள் கிடைக்குங்க. தங்க நகைகள், விலையுயர்ந்த ஆடைகள் போன்றவற்றை வாங்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கிறதுனால நிறைய காரிய அனுகூலங்கள் அதன் மூலமாக இருக்கிறது. விலையுயர்ந்த பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். சந்தோஷமான ஆனந்தமான ஒரு நாள்ங்க. விஐபிகள் சந்திப்புகள் நிகழும் நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.